இந்த விசை மற்றும் இயக்கம் அப்படிங்கிறதுக்கு பிஹெச்இடி அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போயிட்டு இந்த ஃபோர்ஸ் அண்ட் motion அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு போகும். இதை போய் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு கேம் விளையாடுற மாதிரி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த ஆளை கொண்டு போய் மேலே நிறுத்துகிறோம், அதுபோல் இவரை கொண்டு போய் இங்கே நிறுத்துகிறோம். சரியா? இப்போ ரெண்டு பேரும் நிறுத்திட்டோம். இப்போ இவரை இழுக்கிறோம் அப்படி பின்னாடி. கோ ஆ கோ கொடுத்துருவோம். ரைட்டா? இழுக்கிறாங்க பாரு, ரெண்டு பேர் இழுக்கிறாங்க. எந்த பக்கம் போகுது? இவர் பக்கம் போகுது. ரைட்டா? ரைட். இப்போ மறுபடியும் பண்ணலாம். இப்போ என்ன பண்ணலாம்? இவருக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? இவரை கொண்டு போய் இங்கே வச்சு பார்க்கலாம். ஆ கொடுத்து பார்க்கலாமா? இப்போ கோ கொடுத்து பாருங்க, எந்த பக்கம் போகுது? இந்த பக்கமாக போகுதா? ரைட். இப்போ என்ன பண்ணலாம்? மறுபடியும் மாற்றிட்டு என்ன பண்ணலாம்? இவருக்கு பதிலாக இவரை கொண்டு போய் இங்கே வச்சு பார்ப்போம். ரைட். இப்போ கோ கொடுத்து பார்க்கலாமா? பாருங்க, ஒரே மாதிரி இருக்கா? அப்போ இந்த பக்கம் கொடுக்குற விஷயம் இந்த பக்கம் கொடுக்குற விஷயம் எப்படி இருக்கு? ஒரே மாதிரியா இருக்கு. இது நாமளே உங்கள் உங்கள் சிஸ்டத்தில் நீங்களாவே நீங்கள் ஓப்பன் பண்ணி நம்மளாவே பண்ணி பார்க்கலாம். ஓகே, இது ஒரு இது ஒரு வகையான கேம். ரைட். இப்போ இதே போல் இன்னொரு கேமும் இருக்குது. இப்போ இதில் இப்போ இதில் என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெயிட் இருக்கா? என்ன பண்ணலாம்? இது மேலே தூக்கி வச்சிடலாமா? ஃபோர்ஸ் தள்ளுறான் பாரு. ஃபோர்ஸ் கொடுக்குறானா? நகருதா? ஃபோர்ஸ் கொடுக்க முன்னாடி நகருதுன்னு அர்த்தம். அது என்ன? அது முன்னாடி நகருது. இப்போ என்ன ஆகுது? ஆ, இப்போ அந்த மாதிரி கீழே விழுந்துட்டானா அது? சரி. இப்போ இது எல்லாமே கேம் தான். இதில் இது வெயிட்டை குறைக்கிறது. ஆ, உட்காருன்னு ஒன்றும் இல்லையா? எது கட் பண்ணுப்பா.